Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல மொறு மொறுப்பான ரிப்பன் பகோடா தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரிப்பன் பகோடா செய்கிறதுக்கு நான் பச்சரிசி மாவு ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். நான் இது வந்து வீட்டிலேயே நல்லா கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடை மாவாக இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இப்போ மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள மாவாக இருந்தாலும் சரி, நல்லா சலிச்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக நான் ரெண்டாவது கப் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டு கப் பச்சரிசி மாவுக்கு அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவையும் ஒரு தடவை நல்லா சலிச்சுக்கோங்க. நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு கால் கப் அளவு, ரெண்டு கப் மாவுக்கு அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் சலிச்சுக்கிறது நல்லது. இப்போ ரெண்டு மாவுமே நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நம்ம எண்ணெய் எந்த எண்ணெயில் பொரிக்க போகிறோமோ அதே எண்ணெயில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கக்கூடாது மாவு. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சா இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நம்ம நார்மலாக பச்சை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. ரொம்ப டவுன் டைட்டாகவும் நீங்கள் வந்து மாவு வந்து பிசைஞ்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு கொஞ்சம் எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மாவு வரணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து பிழியும் போது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் ஈஸியாக வந்து உங்களுக்கு பக்கோடா நல்லா வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ ரிப்பன் பக்கோடாவுக்கு இந்த அச்சு போட்டுக்கலாம். இந்த உரலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க உள்ளாரையெல்லாம். உங்களுக்கு ஈஸியாக பிழியறதுக்கு கொஞ்சம் க கஷ்டம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் மாவை சேர்த்துடலாம்.
நீங்கள் எண்ணெயில் புளியறதுக்கு முன்னாடியே ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவி அதில் வந்து புழிஞ்சு பார்த்துக்கோங்க, நல்லா ஈஸியாக வருதான்னு. இப்போ பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வரணும். இப்போ நம்ம எண்ணெயில் பிழிஞ்சிடலாம். மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக பிழிய முடியும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டான்னு பார்க்கலாம். கொஞ்சம் மாவு போட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடாகணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம புளிஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் தெறிக்கும் பார்த்து புளிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி புளிஞ்சு விடலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம திருப்பி போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடணும். நம்ம ரெண்டு கரண்டி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மெதுவாக போடணும். இப்படி திருப்பி மெதுவாக போட்டுடலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். இப்போ இந்த சைடும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்படி நீங்கள் இப்படி தட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டொக் டொக்குன்னு சத்தம் வரும். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு அதே மாதிரி ரெண்டு கரண்டிலே எடுங்க. நல்லா எண்ணெயை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நான் இன்னொன்று புளிஞ்சு காட்டுறேன். நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு இந்த மாதிரி சரசரன்னு வரும். அப்படி இல்லைன்னா அப்படியே அப்படியே கட்டாயி கட்டாயி கீழே விழுற மாதிரி இருக்கும். ரொம்ப அழுத்தி பிடிச்சி நீங்கள் அமுக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் லூஸாகவே மாவு வச்சுக்கோங்க. இதுவும் வந்து அந்த மாதிரி கிறிஸ்பியாக நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், இதுவும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சா கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான ரிப்பன் பகோடா ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.